இந்திகோ ஃபிளைட் இப்போ நம்ம கோயம்புத்தூர் டு அபுதாபி திருவங்கூர் ஃப்ளைட்டு ஃபஸ்ட்டு ஃபிளைட் ஆக்சுவலா ஸோ இண்ட ஃபிளைட்ஸ் வந்து நம்ம கோயம்புத்தூர்லேருந்து இதுதான் இது பண்ணுறோம் ஒரு ரெண்டு மாதத்துல நம்ம இப்போ கோயம்புத்தூர் டு சிங்கப்பூரும் இப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்குது அடுத்ததான் வந்து நம்ம கோயம்புத்தூர் டு கொழும்புக்கு நம்மளுக்கு இப்போ ஸ்டார்ட் இது பண்ணிருக்கிறாங்க அதுக்கே காரணமாக இருந்தது நம்ம இந்திகோவில் சேல்ஸ் சீனியா டிரான்ஸ்ப் மேனேஜர் ராதா சார் அண்ட் விக்கே இவங்க ஆல்மோஸ்ட் ஒரு போர் பைவ் மந்த்ஸ் நம்ம பேசஞ்சர்ஸ் இப்போ நம்ம எல்லாருமே போறது இன்ட்ரென்ஸ் எல்லாமே திருச்சி இல்லாட்டி நம்ம சென்னை இல்லாட்டி கொச்சின் வழியா தான் போயிட்டு இருந்தோம் இன்ஃபிராஸ்ட்ரக்சர் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு பட் அவங்க எப்பயும் புஷ் பண்ணி இப்ப நம்மளுக்கு ஃபஸ்ட் ஸ்லாட் வாங்கிட்டாங்க அப்பதான் விக்கே இப்போ ரெண்டு மாதத்துல சிங்கப்பூர் ஸ்லாட் வாங்கியாச்சு சோ அக்டோபர் டுவெண்டி எயிட் வந்து சிங்கப்பூர் நம்ம ஆப்ரேட் பண்ணிடுவோம் அடுத்தது கொழும்புக்கு நம்ம ஆப்ரேட் பண்ற ஸ்லாட்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க சோ சாரி தான் சொன்னா ஒன்னும் இன்ட்ரெஸ்ட் நிறைய நமக்கு இருந்து கனெக்டிவிட்டி பண்றதுக்கு இதா இருக்குன்னு சொல்லிட்டு சோ ரொம்ப மகிழ்ச்சி ஃபர்ஸ்ட் பிளைட் இண்டிகோ இருந்தீங்க சிக்ஸ் சி ஒன் போர் நைன் நான் உங்க கேப்டன் விவேக் கந்தசாமி இன்னைக்கு உங்களுக்கு கூட வந்து கேப்டன் வினோத் குமார் சந்திரன் நாங்க ரெண்டு பேருமே கோயம்புத்தூர் தான் சோ அது ரொம்ப பெருமையா இருக்குது நம்ம ஃபர்ஸ்ட் பிளைட் சேஃப்டி கம்ஃபர்ட் பாக்குறதுக்கு